வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நண்டு கிரேவி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஒரு பெரிய சைஸ் நண்டு வாங்கிக்கோங்க. அதில் நீங்கள் அந்த ஓடை ரிமூவ் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் கழுவி வச்சுக்கோங்க. அதோடைய கால்களையும் நீங்கள் நல்லா கழுவி நீங்கள் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நண்டு கிரேவி வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். பட்டை கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு அரை முறி தேங்காய் நீங்கள் திருவி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 2 வெங்காயம் வெட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒரு 2 தக்காளி நீங்கள் வெட்டி நீள வாக்கில் வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் நண்டை வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அதில் நீங்கள் வந்து பட்டை கிராம்பெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கின பிறகு அதில் வந்து நீங்கள் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகும் வரைக்கும் நீங்கள் வதக்கணும். அதை நல்லா பொன்னிறம் ஆன பிறகு அதில் நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் வந்து அதில் 2 ஸ்பூன் சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா அரை வேக்காடு வந்த உடனே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. தனியா பவுடர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்கிற, நம்ம வெட்டி வச்சுருக்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நீங்கள் வந்து தக்காளி ஒரு அரை வேக்காடு இருக்கும்போதே நீங்கள் வந்து எல்லாம் மசாலா போட்டு அதுக்காக நீங்கள் வந்து நண்டையும் சேர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தக்காளியுடைய ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் இறங்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா உங்களுக்கு வெந்த பிறகு அதில் கொஞ்சம் நீங்கள் அதை தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம அதில் நம்ம வச்சுருக்க அரை மூடி தேங்காவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் தேவைக்கேற்ப நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. தேங்காய் உங்களுக்கு தக்காளி எல்லாமே உங்களுக்கு நண்டில் உங்களுக்கு இறங்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நல்லா கிளறுனீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு நண்டில் உங்களுக்கு இறங்கும். கொஞ்சம் தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கணும். நீங்கள் போடுற மசாலா எல்லாம் உங்கள் தேவைக்கு ஏற்ப. நிறைய பேர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அதிகமாக கம்மியாக போட்டு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நண்டு நல்லா உங்களுக்கு வெந்துடுச்சு. அதில் உங்களுக்கு நல்லா கொதிக்குது. நண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோப்பு கலரில், அதனோட தோடு சோப்பு கலரில் மாறும், நிறம் மாறும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா வெந்திருக்கும். இப்போ உங்களுக்கு சுட சுட நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நீங்கள் வந்து அதை சர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லா ஹெல்த்தி அண்டு வீட்டில் பண்ணுறதுனால ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. Please subscribe my channel.